எனக்கு 52 வயசு ஆகுது டாக்டர்.
சரிங்கம்மா.
2 வாட்டி stroke அடிச்சிருச்சு. அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு stroke வந்துச்சு.
சரி.
அப்போ அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி அது இது கொடுத்து பிபி சுகர் ஹையா இருந்தது, அதெல்லாம் நார்மல் கொண்டு வந்து அப்படியே மருந்து மாத்திரை டெய்லி சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி இன்னொரு stroke. அதுல ரொம்ப நடக்க முடியாம இப்ப ரொம்ப வாக்கர் இல்லாம நான் நடக்கவும் முடியல மேடம்.
சரி சரி, வருத்தப்படாதீங்க. எங்க இருந்துமா பேசுறீங்க?
சென்னையில இருந்து தான் மேடம்.
சென்னையில இருந்து. நடக்கிறீங்களா ஓரளவுக்காச்சு?
ஒரு பக்கத்துலயே தான் பாத்ரூமு.
ம்.
அதனால அப்படியே நடந்து ஒரு 10 அடி 8 அடி இருக்கும். அதுல நடந்து அப்படியே போயிட்டு வந்துடுவேன்.
சரி, சுகர் பிபிலாம் இருக்கா?
எல்லாமே இருக்கு மேடம்.
சரி, அதுக்கான மருந்துகள் சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க இல்லையா?
ஆமா, டேப்லெட்ஸ் எடுத்துட்டு.
இப்போ ஒரு stroke வந்துச்சு உங்களுக்கு, ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு, கொஞ்சம் சரியாகி நீங்க நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னும் போது திரும்ப stroke வராம இருக்கிறதுக்கான வாழ்வியல் மாற்றங்கள் நீங்க ஃபாலோ பண்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நிறைய பேர் இதை பண்ண மாட்டாங்க. இப்போ எப்படின்னா 3 டைமா எனக்கு 3 டைம் 2 வருஷத்துலயே வந்து 3 டைம் stroke வந்துச்சு டாக்டர். stroke வந்துச்சு, சரியாகி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்தோம். ஒரு 3 மாசம் தான் இருந்தாரு, திரும்ப இன்னொரு stroke வந்துச்சுன்னு சொல்லிட்டு வர பேஷண்ட்ஸ் கூட இருக்காங்க. அதனால நீங்க வந்து வருத்தப்பட வேண்டாம், சரிங்களா? சின்ன சின்ன விஷயங்கள் தான் நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், உணவு பழக்கம் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஆஃப்டர், அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியானதுக்கு அப்புறம் போஸ்ட் ட்ரீட்மெண்ட் அந்த நாட்கள்ல வந்து திரும்ப அந்த இன்ஃபெக்ஷனோ திரும்ப அந்த நோயோ வந்து திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான யோகா பயிற்சிகள் வீட்டிலேயே செய்யற மாதிரியான எளிமையான யோகா பயிற்சிகள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், மெடிடேஷன் எப்படி பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணலாம், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு எங்களோட RJR மருத்துவமனையில் இருக்க மருத்துவர்கள் சொல்லி கொடுத்துருவாங்க. எங்களோட ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரியில் பயின்ற மருத்துவர்கள் இருக்காங்க, யோகா டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து இந்த வாழ்வியல் மாற்றங்கள், உணவு முறை மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. சென்னையில தானே இருக்கீங்க, டி நகர்ல நம்ம ஹாஸ்பிட்டலோட மெயின் பிரான்ச் இருக்கு. அதே மாதிரி ஊரப்பாக்கம்ல கூட நம்ம ஹாஸ்பிட்டலோட பிரான்ச் இருக்கு. உங்களுக்கு அருகாமையில் இருக்க கிளைக்கு வந்து நேர்ல பாருங்க. வரும்போது ரிப்போர்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நேர்ல கொண்டு வாங்க, சரிங்களா? ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். சரி பண்றது மட்டும் இல்லாமல் உங்களோட இயல்பான வேலைகளை, உங்களோட அன்றாட வேலைகளை நீங்களே செஞ்சுக்கிற அளவுக்கு சரி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம திரும்ப ஸ்ட்ரோக்கோட போஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸோ இல்லை திரும்ப stroke வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்கிறது கம்ப்ளீட் நம்ம ஹாஸ்பிட்டலில் சொல்லி கொடுத்துருவாங்க.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.